இந்த மாபெரும் பொதுக்குழு கூட்டம் நமது பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னதை போல எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை ஏமாற்றி அரசியல் செய்த கழகங்களால் கூட முடியாத அளவு இரண்டே முக்கால் ஆண்டுகளே ஆண்ட இந்த தமிழக வெற்றி கழகம் தான் இரண்டு மாநில மாநாட்டை நடத்தி காட்டியிருக்கிறது மூன்று பொதுக்குழுக்கள் இந்த பொதுக்குழு பொதுக்குழு சிறப்பு சிறப்பு என்று குறிப்பிட்டதுதான் நம் பொதுக்குழு மிகப்பெரிய ஒரு பொதுக்குழு கூட்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த பொதுக்குழு இல்லை நம்மை பார்த்து வகைப்பாடுகிறவர்கள் எளிதாக நம்மை கை நீட்டி கூட்டாடிகள் என்று சொல்லுபவர்கள் தான் முதல் நிகழ்ச்சியாக கூத்தாடி நிகழ்ச்சிகள் வைக்கிறார்கள் கூத்து நிகழ்ச்சிகளை வைக்கிறார்கள் அப்போதுதான் அவர்கள் தொண்டர்களை அங்கு உட்காருவாங்க ஆனால் கழக தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னதை போல கடமை கண்டியம் கட்டுப்பாடு காக்கின்ற இயக்கமாக இதை கடந்த இருபத்தி ஆண்டுகளுக்கும் மேலாக உருவாக்கியதால் இன்றைக்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் பொழுது அதன் அர்த்தங்களை உள்வாங்கி விவசாயிகளின் பிரச்சனை எதிர்வரும் தேர்தலிலே தேர்தல் கமிஷன் செய்கின்ற பிரச்சனைகள் தமிழகத்தின் வசிக்கப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் உள்வாங்கி அதனை நீங்கள் ஆர்ப்பரித்த ஆதரித்த காட்சிகளை பார்க்கும் பொழுது நாம் படுத்தப்பட்டவர்களா கழகத்தின் எதிர்த்தலைமுறை என்று சொல்லக்கூடிய தலைவர் போதுவாத்திலே போய் ரம்மி சீட்டு விளையாடுபவர்கள் அரசியல்படுத்தப்பட்டவர்களா என்பதை தமிழகத்து மக்கள் புரிந்து கொள்வார்கள் தலைவரின் அமைதிதான் தலைவரின் அமைதிதான் இன்றைக்கு உலகத்தின் ஒட்டுமொத்த பார்வையை இந்த சென்னை மாமல்லபுரத்தை நோக்கி திருப்பி இருக்கிறது ஒரே தலைவர் பேசி பேசி இந்த தமிழகத்திற்கு மீட்சியை தந்தான் பேரறிஞர் அண்ணா அந்த நடந்தது அறுபத்தி ஏழு தலைவன் ஒரு புரட்சி தந்தார் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த மாபெரும் தலைவர்கள் மருத்துவமிக்க இயல்புகளை கொண்ட நம் தலைவர் தேவை பேச்சுகளுக்கு விடை கொடுத்து ஆக்கப்பூர்வ செயல்களுக்கு ஊக்கம் கொடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் எளியவர்களில் ஒருவராக திரண்டிருக்கின்ற பொது உறுப்பினர்களில் ஒருவராக மாவட்ட கழக செயலாளர்களில் ஒரு பிரதிநிதியாக நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை என்னை இந்த இடத்தில் நிறுத்தி இருப்பது நான் தளபதி மீது வைத்துள்ள பற்றும் நேர்மையும் உழைப்பும் தொடர்ந்து பயணித்த அந்த ஒன்றுதான்